முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு ஒரு 3 நாள் வந்து நிழலே காய வச்சுக்கலாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, ரத்தத்தை அதிகரிக்க, கண் பார்வை அதிகரிக்க, உடலில் இரும்புச்சத்து அதிகரிக்க எல்லாத்துக்குமே வந்து முருங்கைக்கீரை ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. முருங்கைக்கீரை வச்சு எப்படி இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 150 கிராம் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்துக்கிறேன். தோலுள்ள உளுத்தம்பருப்புங்க. உங்களுக்கு அந்த கீரைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பருப்பு வகையில் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்குங்க. பெருங்காயம், எள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளையும் நம்ம கருப்பு எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு 10 பூண்டு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபடணுங்க. புளி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லா பொருளுமே வறுத்து எடுத்தாச்சு. இப்போது ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பொடி சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க காம்பினேஷன். என்ன தான் சாம்பார் சட்னி இருந்தாலும் இட்லிக்கு பொடி இருந்தால் தாங்க அது வேறு லெவலு. இப்போ தோசைக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி சாதத்தோடும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.